கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம சில ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்ஸை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்திருக்காங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானா ஆலில் போட்டு வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பழைய நியூஸ் தான். ஸோ Roman Reigns fans எல்லாம் கொஞ்சம் எல்லாரும் வருத்தத்தில் இருக்கிறீங்க. அதனால தான் நான் மறுபடியும் இதை சொல்கிறேன். அதாவது Roman Reigns பார்த்தீங்கன்னா இப்போ ரெஸ்லிங்கில் இருந்து இப்போ ரெஸ்ட்டில் இருக்கார். ஸோ அவர் சின்ன ஒரு மூவியும் நடிச்சிட்டு இருக்காரு சைடில். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் WWEக்கும் Roman Reignsக்கும் இப்போதைக்கு எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்ன நியூஸ்னால், அதாவது இப்போ பிளட் லைனில் நடக்குதுல்ல ஸ்டோரி லைன், அது டாம் டோங்கர் ரிட்டர்ன் ஆகுறது, அந்த செக்மெண்ட்டு, இந்த மாதிரியான செக்மெண்ட்டுக்கெல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதுறது, அதுக்கப்புறம் அதுக்கான ஸ்டோரி எழுதுறது, அன்னைக்கு அந்த செக்மெண்ட்லலாம் என்னென்ன நடக்கணும்னு சொல்லி அதை எல்லாமே தீர்மானிக்கிறது யாருன்னா நம்மளுடைய ட்ரைபல் சீஃப் Roman Reigns தான். எஸ், ட்ரிபிள் ஹெச் வந்து அதுக்கான ஒரு அத்தாரிட்டி வந்து இப்போ Roman Reigns கொடுத்துட்டாரு. அதாவது இந்த பிளட் லைன் ஸ்டோரி லைனில் இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்களே பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சின்ன வேலையை கொடுத்துருக்காரு. ஸோ ஃபேன்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க. ஏன்னா WWEல இனி நடக்கிற பிளட் லைன் ஸ்டோரி லைனில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்மளோட Roman Reigns தான் ஸ்டோரி எழுத போகிறாரு. அடுத்தபடியாக நம்மளோட எரிக் பிஷப் அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் இப்போ வந்து ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. அதாவது என்னென்னா, இப்போ நம்மளோட மாடர்ன் டே மகாராஜா ஜிந்தர் மகாலை பார்த்தீங்கன்னா நம்ம WWE வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, AEW வந்து நம்மளுடைய ஜிந்தர் மகால் வந்து அவங்களோட கம்பெனியில் ஹையர் பண்ணி எடுக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸை கொடுத்துருக்காரு. ஸோ ஜிந்தர் மகால் ஃபேன்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் சேடான நியூஸ் தான். ஆனால் மேபி நம்மளுடைய ஃபார்மர் WWE champion Jinder மகாலை பார்த்தீங்கன்னா நம்ம AEWவில் பார்க்கலாம். ஸோ பார்ப்பேன். ஏன்னா நம்ம டோனிக்கானை பற்றி தெரியும். இப்போ நிறைய WWE பற்றி காப்பி அடிச்சுட்டு என்னென்ன நமக்கு இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் ரிலீஸ் பண்ண சூப்பர் ஸ்டார் அவர் கம்பெனி நாளைக்கு வந்து டிராஃப்ட் நடக்குது. ஸோ நான் எந்த ரெஸ்லர்னு எல்லாம் பெருசாக எந்த இதுக்கு போனோன்னு சொல்ல மாட்டேன். ஸோ Roman Reigns ரசிகர்களுக்கு தான் இது. ஸோ உங்களோட ட்ரைபல் சீஃப் வந்து எந்த பிராண்டுக்கு போகணும்னு சொல்லி நீங்கள் விரும்புகிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, ஹீல் டர்னாக மாறப்போகும் கோடி ரோட்ஸ். என்ன நடந்துச்சுன்னா, ஸோ அதே WWE Hall of Famer Eric Bischoff கொடுத்த ஒரு அப்டேட் தான். ஸோ அவர் வந்து நம்ம கோடி ரோட்ஸ் வந்து நியூ சாம்பியனாக இருக்கார். அவர் வந்து இனி எந்த மாதிரிலாம் புக் பண்ணலாம்னு சொல்லி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காரு. அதாவது கோடி ரோட்ஸ் வந்து எப்போ பார்த்தாலும் அவரோட ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னு இதுக்கு முன்னே சொல்லிட்டு இருந்தார்.
ஸோ இதுக்கு மேலே அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா அவர் கோடி வந்து அவரோட ஸ்டோரி ஃபினிஷ் பண்ணிட்டாரு. அதுதான் அவரும் சொல்லுவார். ஸோ இதுக்கு மேலே இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா கோடி வந்து சாம்பியன் ஆகிட்டாரு. இதுக்கு மேலே கோடி வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ஹீல் டர்னுக்கு கொடுக்கலாம். ஹீல் டர்னாக கொடுத்தா, ஹீல் டர்ன் பண்ண வச்சா அவருக்கு வந்து நிறைய நியூ அப்பனண்ட்லாம் இருப்பாங்க. ஏன்னா ஃபேஸ் டர்னாக இருந்து முன்னமையாவது ஒரு பரிதாபத்தை மக்கள் மத்தியில் பெற்றார். ஆனால் இப்போ ரோமன் ரெயின்ஸை தோக்கடிச்சனால பாதி ஃபேன்ஸ் அவரை கொஞ்சம் வெறுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது கோடி ரொம்ப பேசிகிட்டு இருக்க நேரமே நிறைய பேர் "We want Roman, we want Roman" share பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் நம்ம சாட் கேபிள் வந்து அவர் வந்து ஒரு ஹீல் டர்ன் பண்ணார்ல சாமி ஸேனுக்கு அகைன்ஸ்டா, இந்த மாதிரி நம்மளோட கோடி ரோட்ஸ் ஹீல் டர்ன் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஸோ அது என்னோட ஒப்பீனியன். அதுதான் அவரும் எரிக் பிஷப்பும் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் ஹீல் டர்ன் பண்ணாருன்னா நிறைய ஃபியூடெலாம் நம்ம பார்க்கலாம். லைக் வந்து நம்ம ஜெய் உசோ, எல்ஏ நைட்டு இந்த மாதிரியான நிறைய ஃபேஸ் ரெஸ்லர் கூடலாம் அவர் சண்டை போடலாம். இவர் ஃபேஸாக இருந்து கம்பெனியில் ஹீல் கூட இப்போதைக்கு சண்டை போட மாதிரி தெரில. நிறைய ஃபேஸ் டர்ன் ரெஸ்லர்ஸ்க்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாரு இப்போதைக்கு. ஏஜே ஸ்டைலில் முடிச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் போக போகுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஏதாவது ஒரு ஹீல் டர்ன் கேரக்டர் அவர் பண்ணால் தான் நல்லா இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோடி வந்து ஹீல் டர்ன் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை ஃபேஸ் டர்ன் பண்ணணுமான்னு நீங்கள் உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்துருந்து. அதாவது ரெசில்மேனியா கோஸ் லண்டன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ கிரேசன் வாலர் ஒரு டைம் சொல்லியிருந்தார், அவரோட இடம், அதாவது ஆஸ்திரேலியாவில் வந்து ரெசில்மேனியா நடந்தனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வந்து அவர் யாருன்னு எனக்கு சரியா தெரியல, பட் லண்டனில் இருக்கிற ஒருத்தர் தான். ஸோ அவர் வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி எங்களோட லண்டன் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு பேர் போன மட்டும் இல்லாமல் 2040இல் வந்து எங்கள் நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் நடக்க போகுது. ஸோ எங்கள் நாடு வந்து ரெசில்மேனியா நடக்கிற அளவுக்கு ஒரு பொட்டென்ஷியலான நாடு தான் அப்படிங்கிற மாதிரியாட்டு அவர் ரெசில்மேனியாவை அவங்க நாட்டில் நடக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருந்தார். ஸோ அதுக்கு பதில் ட்வீட்டை நம்மளோட ட்ரிபிள் ஹெச்சும் ட்வீட் பண்ணியிருக்காரு. அதில் என்னன்னா ஸ்டாக் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்வீட் பண்ணியிருப்பாரு. எஸ், நம்ம அதை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரியா அவரும் அவரோட விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு. ஸோ மக்களை தயாராக இருந்துக்கிடுங்க. WWE international லெவலில் ரெசில்மேனியா நடத்துறதுக்கு இப்போ அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன உங்களோட கருத்தை லீவ் பண்ணுங்கள். ரெசில்மேனியா அமெரிக்காலாம் நடக்குமா, இல்லை மற்ற கண்ட்ரிலேயும் நடக்கணுமான்னு சொல்லி. உடனே அந்த லண்டனில் உள்ளவர் வந்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருந்தார்ல, ஸோ அவருக்கு பதில் ட்வீட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரேசன் வாலர் லீவ் பண்ணியிருப்பார். என்னது லண்டனில் ரெசில்மேனியாவான்னு சொல்லி வாமிட் வர்றது மாதிரியான ஒரு சிம்பலாக போட்டிருப்பாரு. எஸ், அவர் அதில் ஒரு ஹீல் டர்ன்ல, அதுக்காக தான் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் போட்டிருப்பாரு. இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் நியூஸ்க்கு வருவோம். அதாவது நாளைக்கு நடக்கக்கூடிய ஸ்மாக் டவுன் டிராஃப்டில் ஒரு அந்த நியூஸ் வந்திருக்கு. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த நியூஸ் வந்து ஒரு சின்ன ஒரு ரூமர் நியூஸ் தான். பட் இருந்தாலும் அஃபிஷியலாக வெப்சைட்லலாம் லீக் ஆகிருக்கு, அதை தான் நான் சொல்கிறேன். அதாவது அது ப்ராக்டிக்கலாக நம்மளே யோசிச்சு பார்க்கலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் நடக்க போகுது. அதில் நம்ம Roman Reigns வந்து இண்டக்ட் ஆகுறாரு, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியுது. ஸோ நாளைக்கு ரோமன் வரமாட்டார். பட் அந்த இதில் ஏதாவது ஒரு சம்பவத்தை நம்ம எதிர்பார்ப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நம்ம வருஷந்தோறும் டிராஃப்டில் பார்ப்போம், ரோமன் ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைன் அப்படிங்கிற ஒரு டீமோட தான் டிராஃப்ட் பண்ணுவாங்க. கடந்த 4 வருஷமாக பிளட் லைனை டிராஃப்ட் பண்ணதால அதுக்கோட லீடராக வந்து நம்ம Roman Reigns தான் இருப்பார். ஸோ Roman Reigns தான் கவர் ஃப்ரண்டில் இருப்பார். பேக்கில் வந்து அவங்களோட மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் WWE வந்து டிராஃப்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து WWE அந்த அந்த ஸ்டோரி லைன் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவா அவர் ஏதோ ட்ரைபிள் மாதிரியும், ரோமன் ரெயின்ஸை வந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த டீமோட்டு தள்ளது மாதிரிலாம் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நாளைக்கு ஏதாவது சம்பவம் நடக்குமானா எனக்கு தெரிஞ்சு இந்த நியூஸு வர்றது மேக்ஸிமம் ஒரு 100க்கு ஒரு 75% நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நான் அப்படி சொல்கிறேன்னா அதுக்கான பாசிபிள் இருக்குது. அதாவது நம்ம சோலோ சிகோவா வந்து கன்ஃபார்மாக இந்த பிளட் லைன் வந்து ரெண்டு துண்டாக பிரியுதுங்கிறது ஒரு ஏறத்துறையாட்டு அது கன்ஃபார்மாக இதுதான் தெரியுது. ஆனால் இந்த சூழ்நிலையில் WWE இந்த மாதிரி பண்ணியாச்சுன்னா உண்மையில் அது நல்லது தான். ஏன்னா அது பிரிகிறது கொஞ்சம் அஃபிஷியலாக எல்லாருக்கும் புரியிற மாதிரி ஆயிரும். அதாவது வழக்கம் போல் WWE வந்து ரோமன் ரெயின்ஸையும் பிளட் லைன் அந்த மாதிரி அந்த பிளட் லைனை சேர்க்க நேரம் ரோமன் ரெயின்ஸையும் அதில் இண்டெக்ட் பண்ணலாம். அது சோலோ சிகாவுக்கு பிடிக்காம உடனே அந்த இடத்துல வந்து மேனேஜ்மெண்ட்ட சத்தம் போடலாம். சத்தம் போட்டு ரோமன் ரெயின்ஸை தூக்குங்க, அவன் எங்கள் பிளட் லைனோட மெம்பரே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கொலவர்படி பண்ணி அது அஃபிஷியலாக WWEலேருந்து ரோமனை தூக்கி எறிയത് மாதிரி காமிக்கலாம். இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கானா 100க்கு 75% நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால நம்ம நாளைக்கு பொறுத்திருந்து ஸ்மாக் டவுன் இருந்து பார்த்தா தான் தெரியும். இது அஃபிஷியலாக சில வெப்சைட்டில் வந்துடுச்சு. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்க, அதை வாசித்து பார்த்துருங்க, உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில் புரியும். நியூஸ் அவ்வளோதான். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனால் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானா ஆல்ல போட்டு வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thank you.